விருத்தாசலத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மாஸ்டர் அகாடமி சார்பில் பரதநாட்டிய மாணவிகளின் நாட்டியாஞ்சலி நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ அருள்மிகு விருதாம்பிகை பாலாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருக்கோவில் செயல் அலுவலர் மாலா வழிகாட்டுதலில் பரதநாட்டிய மாணவர்களின் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. புதிதாக பரதநாட்டியம் கற்றுக்கொண்ட மாணவிகளுக்கு குருபாபு மற்றும் குருபாபு பானு ஆகியோர் சலங்கை பூஜை செய்து வைத்தனர்கள். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவிகள் விநாயகர், முருகன், சிவன், பார்வதி உள்ளிட்ட சுவாமிகளின் பக்தி பாடல்களுக்கும் திரையிசை பாடல்களுக்கும் நாட்டியாஞ்சலி மாணவிகள் பாடலுக்கு ஏற்றாற்போல் நயம் பிடித்து ஆடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பாக நடனமாடிய மாணவிகளுக்கு விருத்தாசலம் சிட்டி யூனியன் வங்கி மேலாளர் பாலா பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக உலகெங்கும் சிவனுக்கு தான் பரதநாட்டியாஞ்சலி நடைபெறும். ஆனால் பதிமூன்று ஆண்டுகளாக மாஸ்டர் அகாடமி மாணவிகள் விநாயகருக்கு பரதநாட்டியம் ஆடும் நிகழ்வு இங்குதான் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.